என் அன்பு பிள்ளையே, நீ ஏன் எல்லாம் உன் தலையில் வைத்துக் கொண்டிருக்கின்றா? ஏன் குழந்தா, உன் சாயப்பா நான் உன் வலிகளை தாங்க மாட்டேனா? நீ அழும்போது என் மனம் துடிக்கின்ற துடிப்பை என்னால் எந்த வார்த்தைகளில் உன்னிடம் கூறுவது என்று எனக்கு தெரியவில்லை தங்கமே. உன் மனவலி, உன் உடம்பில் ஏற்படும் வலி என அனைத்து வலியையும் நீ என் பெயர் சொல்லி என்னால் அதை தாங்க முடியும் முடியாது, எனக்கும் அதற்கான பலத்தை தாருங்கள் அப்பா என கேட்கிறார். உன் வலியை நான் தாங்க மாட்டேனா? உன் கண்ணீரை காணும் போது அதுதான் எனக்கு வலியை ஏற்படுத்துகின்றது. உங்கள் பெயர் சொல்லி என்னால் எப்படிப்பட்ட கஷ்டம் தரும் சூழ்நிலைகளையும் தாண்ட முடியும் என்று நீ கூறும்போது நான் உனக்கு எப்படி உதவி செய்யாமல் இருப்பேன்? வலி தாங்காமல் சில நேரம் நீ கதறும் போது என்மேல் கோபம் கொண்டாலும் அது உன் மனதில் இருந்து வருவதல்ல. அதன் பிறகு என்னை மன்னித்து விடுங்கள் என்று கேட்டு நீ என் முன் நிற்கும் போது என் மனம் உன்னை எண்ணி கலங்குகின்றது குழந்தையே. என் பிள்ளையை இப்படி விதியால் படும் அவஸ்தைகள் என் முன் இப்படி நிற்க வைக்கின்றதே என்று நீ துவண்டு போக மாட்டாய். என்ன கஷ்டம் வந்தாலும் நிமிர்ந்து பரந்த வானமாய் மேலோங்கி நிற்பாய். நல்லதே நடக்கும் குழந்தையே. என்னை நீ மனிதனாக நினைத்தாலும் சரி, இறைவனாக தொழுதாலும் சரி, உன்னிடம் நான் பூஜை செய், என்னை துதி என சொல்லவில்லை. மாறாக நீ எந்த அளவு என் மீது நம்பிக்கை வைக்கின்றாயோ அதைவிட அதிகமாக உனக்கு நான் நல்லதே செய்வேன். அன்பை தா, அடக்கமாக இரு, அகங்காரம் கொள்ளாதே. எத்தனை இடர் வந்தாலும், எத்தனை சோதனை வந்தாலும், எத்தனை காலதாமதமானாலும் நான் என்றும் உன்னை கைவிடவே மாட்டேன் குழந்தையே. அமைதியாக உட்கார். தேவையானதை நான் செய்கின்றேன். நிறைவு காணும் வரை நான் உன்னை வழிநடத்தி செல்கின்றேன். கவலையை விடு. எல்லா விதத்திலும் நான் உன்னை கவனித்துக் கொள்கின்றேன். உன் சுமையை என் மீது இறக்கிவிடு குழந்தையே. யாரையும் எதையும் அதிகம் நேசிக்காதே. உன் குழப்பங்களுக்கு அதுவே காரணமாகும். வில்லிலிருந்து எய்தப்பட்ட அம்பை போல உன் இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு. எந்த தடைகள் வந்தாலும் தகர்த்தெறிந்து வெற்றி கனியை நான் பறிக்க வைப்பேன். சில நேரங்களில் உன் வாழ்க்கையில் கடினமான சூழ்நிலைகள் இருக்கும். ஆனால் அதற்காக என்மேல் உள்ள நம்பிக்கையை இழக்கலாமா? நான் உன் அருகில் தான் இருக்கின்றேன் குழந்தையே. அதை ஒருபோதும் நீ மறந்து விடாதே. நாம் செய்த புண்ணியமும் தர்மமும் நமக்கு இடம் தெரியாத இடத்தில் இக்கட்டான சூழ்நிலையில் ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களை காப்பாற்றும். எப்போதும் அழகிய காட்சிகளை தேடாதீர்கள். நீங்கள் காணும் காட்சியை அழகாக்குங்கள். வாழ்க்கை அழகாகும். உன் வாழ்வில் நல்லது நடக்கும் என திரும்ப திரும்ப நீ சொல்லும் போது நல்லது கண்டிப்பாக நடந்தே தீரும். நீ முயற்சி செய்யும் காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். இந்த சாயியின் ஆசி உனக்கு எப்போதும் உண்டு குழந்தையே. உன் மனதை என்னிடம் கொடுத்து விட்டாய். இன்னும் ஏன் அடுத்தவரிடம் எதை எதையோ எதிர்பார்த்து உன்னையே நீ வருத்திக் கொள்கின்றாய்? என் குழந்தைக்கு எது தேவையோ அதனை நானே நடத்தித் தருவேன். உன் மனதை எப்போதும் தெளிவாக வைத்துக்கொள். நடப்பது எல்லாமே உன் நன்மைக்கே என்பதை புரிந்து கொள். அதனை நடத்துபவன் நான் அல்லவா? பிறகு ஏன் கலக்கம் கொள்கின்றாய்? நான் உன் அருகில் தான் இருக்கின்றேன் குழந்தையே. நீ துன்பங்களால் வலுவிழந்து மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கின்றாய். இந்த நேரத்தில் தேவையில்லாத எண்ணங்கள் உன்னிடம் வர எல்லா முயற்சியையும் செய்யும். இது நீ திடமான சிந்தையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய காலகட்டம். என் நாமத்தை நீ உச்சரித்துக் கொண்டே இரு. அது உன்னுடைய கர்ம வினைகளின் பிடியை தளர்த்தும். கடவுளிடம் எதையும் வேண்டிக் கொள்ளாமல் நன்றி மட்டும் சொல்லுங்கள். உங்களுக்கு தேவையானதை அவர் தானாகவே செய்வார். பிறப்பு இறப்பிற்கு இடைப்பட்ட காலத்தில் அவனவன் கர்மாவிற்கேற்றவாறு சுகதுக்கம் ஆகியவற்றை அனுபவித்தாக வேண்டும். இதனால் வேதனையில் அழுவதை நிறுத்திவிட்டு என்னை பற்றிக்கொள் குழந்தையே. என் மீது உண்மையான நம்பிக்கையை வை. என் திருவடி தரிசனம் உன்னை துயரக் கடலிலிருந்து கரையேற்றும். துன்பங்களை துடைக்க நான் தயாராக இருக்கின்றேன். அதை சுமந்து கொண்டு என்னிடம் நீ வா. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். என் குழந்தையான நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்வாய். அதற்கு இந்த சாயப்பா பொறுப்பு. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன் தங்கமே. நீ கலங்குவதை பார்த்து என் மனம் துடிக்கின்றது. இனிமேல் உன்னை ஒருபோதும் கலங்க விடமாட்டேன். உன்னுடன் தான் நான் இருப்பேன். உனக்கு உள்ளேயும் புறத்திலேயும் நானே இருப்பேன். எதை பற்றியும் அஞ்ச வேண்டாம். உன் விதியை முன்கூட்டியே நான் உனக்கு சாதகமாக மாற்றி எழுதிய பின்தான் நீ முதன் முதலாக என்னை பார்த்தது மற்றும் என்னுள் லயமானது எல்லாம் நடந்தது. அதனால் கவலை வேண்டாம். மகிழ்ச்சி உனக்காக காத்திருக்கின்றது. அது விரைவில் தடுப்பார் யாருமின்றி உன்னை வந்தடையும். நீ பயணிக்கும் வழியில் என் துணை உனக்கு நிச்சயமாக இருக்கும். சகல சௌபாகியமும் பெற்று சீரும் சிறப்புமாய் நீ மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வாய். உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும் நேரம் இது குழந்தையே. என் வார்த்தைகளை நம்பு. சில எண்ணங்கள் நிறைவேறவில்லை என்பதா வாழ்க்கை முடிந்து விடாது. ஏதோ ஒரு காரணத்தால் இந்த சாயி உன்னை காப்பாற்றி இருக்கின்றேன் என்று மகிழ்ச்சி கொள். உன் பாதுகாவலனாய் நான் இருக்க எதற்காக பயப்படுகின்றாய்? யாரை பற்றியும் கவலைப்படாமல் உன் தெய்வீக கடமையை செய். நான் அனைத்துமாயிருந்து உன்னை காப்பேன். நானே உனக்காக நேரில் வந்துள்ளேன் குழந்தையே.
நண்பனையும் விரோதியையும் சரிசமமாகவே பாருங்கள். எல்லளவும் வித்தியாசம் காட்டாதீர்கள். எல்லோரையும் ஒன்று போலவே சமமாக பாருங்கள். அதிர்ஷ்டமோ துரதிர்ஷ்டமோ சமநிலையில் இருந்து பார்க்க பழகுங்கள். உண்மையான பக்தி என்னிடம் நீங்கள் வைத்திருந்தால் உங்களை தேடி நானே வருவேன். நல்ல விஷயத்திற்காக தனியாக நிற்க வேண்டி வந்தாலும் தைரியமாக நில் குழந்தையே. கடவுள் கைவிட்டு விட்டதாக கவலைப்படாதே. கடைசியில் துரோகிகளை காட்டிக் கொடுப்பதே கடவுள்தான் குழந்தையே. பொறுமை கொண்டவன் வாழ்வில் சிறப்பான். பொறாமை கொண்டவன் வாழ்க்கையையே இழப்பான். ஒருபோதும் அஞ்சாதே. நீ உனது கடமையை செய். சிறிதளவும் அஞ்சக்கூடாது. என் மொழிகளில் நம்பிக்கை வை குழந்தையே. என்னுடைய லீலைகளை நினைவில் கொள். நான் உன்னுடைய ஆசைகளை பூர்த்தி செய்து உன்னுடைய பக்தியை அதிகப்படுத்துவேன். கலங்காதே. ஆயிரம் பேரை கூட எதிர்த்து நில். ஆனால் எப்போதும் ஒருவரை கூட எதிர்பார்த்து நிற்காதே. தூக்கி விட்டவரை மறக்காதே. தூக்கி போட்டவரை கனவில் கூட நினைக்காதே. மனதால் எவ்வளவு பலமானவர்களையும் அழ வைக்கும் ஒரே ஆயுதம் உண்மையான அன்பு மட்டும்தான். வாழ்க்கையில் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கும் வெற்று காகிதம். அதில் எழுதுவதா, வரைவதா, கிறுக்குவதா, இல்லை கிழிப்பதா என்பது நம் கையில் தான் இருக்கின்றது. நண்பனையும் விரோதியையும் சரிசமமாகவே பார்க்க கற்றுக்கொள். எல்லளவும் வித்தியாசம் காட்டாதே. எல்லோரையும் ஒன்று போலவே சமமாக பார். அதிர்ஷ்டமோ துரதிர்ஷ்டமோ சமநிலையில் இருந்து பார்க்க பழகு. எண்ணிக்கை என்றுமே வாழ்க்கையை முடிவு செய்வதில்லை. எண்ணங்கள் தான் முடிவு செய்யும். எண்ணம் போல்தான் வாழ்க்கை குழந்தையே. யாரை எங்கே நிறுத்த வேண்டும் என்பதை விட நாம் எங்கே நிற்க வேண்டும் என்பதை உணர்ந்து கொள்வதே சிறப்பு. என் தங்கமே, கற்பனைகளுக்கு கட்டுப்பாடு விதி. சிறிது நேரமாவது ஓய்வெடுக்கட்டும் மதி. மனதிற்கு கிடைக்கும் கொஞ்சமாவது நிம்மதி. பொறுமையாக இரு. உங்களுக்காக எழுதப்பட்டவை உங்களை வந்து சேர்ந்தே தீரும். ஏனென்றால் அதை எழுதியவன் மிக சிறந்த எழுத்தாளன் இறைவன். துன்பத்தை கண்டு ஒருபோதும் துவண்டு விடாதே. அதைத் தொடர்ந்து நன்மை நிச்சயம் வந்து சேரும். அதிகம் கோபப்படுபவர்களிடம் நெருங்கி பழகி பாருங்கள். உண்மையும் நேர்மையும் அவர்களிடம் அதிகமாகவே நிறைந்திருக்கும். பேசும் வார்த்தையை விட பேசாத மௌனத்திற்கு அதிக அர்த்தங்கள் உண்டு குழந்தையே. வலிமையானவர்களுக்கு வலியை தாங்கும் சக்தி இருக்கலாம். ஆனால் ஒருபோதும் வலிக்காமல் இருக்காது. சில சூழ்நிலைகளில் பேசாமல் இருப்பது பேச தெரியாமல் அல்ல, எதையும் பேசிவிடக்கூடாது என்பதற்காகத்தான். ஏதாவது ஒன்றை செய்து கொண்டே இரு. எந்த ஒரு துயரத்தையும் உன் மனம் எளிதெனவே நினைக்கும். இதுவரை நடந்ததை யோசிப்பதை விட இனி எப்படி நடக்க வேண்டும் என யோசிப்பவர்களே வாழத் தெரிந்தவர்கள். ஆரம்பத்தில் அதர்மத்தின் ஆட்டம் சற்று அதிகமாகவே இருந்தாலும் முடிவில் அதர்மத்தின் ஆட்டம் முற்றிலுமாக அழிக்கப்பட்டுவிடும். தர்மமே வெல்லும் குழந்தையே. எங்கும் நான் வியாபித்துள்ளேன். நான் இந்த பௌதீக உடலுடன் ஷீரடியில் மாத்திரம் இருக்கின்றேன் என்ற எண்ணத்தை விட்டுவிடு. நான் எங்கும் வியாபித்துள்ளேன் குழந்தையே. ஏன் உன் மனதிலும் நான் தான் இருக்கின்றேன். வாழ்க்கையின் பயத்தை என் கிருபையால் வெல்ல பழகு. உனது துன்பத்தை இன்பமாக நான் மாற்றுவேன். என் பாதங்களை நினைவில் நிறுத்து. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். வண்ணங்களில் இல்லை வாழ்க்கை, உன் எண்ணங்களில் உள்ளது அழகிய வாழ்க்கை. நீ மற்றவர்களுக்காக விட்டுக் கொடு. இறைவன் நிச்சயம் உனக்கு நல்ல வழியை காண்பிப்பார். விரும்பியவர்கள் வேண்டாம் என்று விலகி தனிமையை தந்த பின்புதான் வாழ்க்கை என்னவென்று புரியத் தொடங்கியது உனக்கு. கலங்காதே தங்கமே. நீ நிராகரிக்கப்படும் இடத்தில் நிற்பது கூட தவறு என்பதை புரிந்து கொள். இடைவிடாத மழை போல உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்போது கடவுள் எப்போதும் உனக்கு குடையாக இருப்பார் என்பதை எப்போதும் நினைவில் கொள். போலிகள் மலிவாய் கிடைப்பதால் உண்மையின் மதிப்பு பலருக்கும் இங்கு தெரிவதில்லை. குணத்தை சொல்லத்தான் ஆள் இல்லை, ஆனால் குறையை சொல்ல ஒரு கூட்டமே காத்து கொண்டிருக்கின்றது. ஆசைப்பட்டதை அடுத்த நொடியை வெறுக்க வைக்கும் சக்தி வறுமைக்கு மட்டுமே உண்டு குழந்தையே. மனக்குழப்பங்கள் தீரும் வரை அமைதியாகவும் தனிமையாகவும் இருப்பதே நல்லது. ஆயிரம் வார்த்தைகளால் நம் மனதை காயப்படுத்துபவர்களை விட ஒரு வார்த்தையால் நமக்கு ஆறுதல் சொல்பவர்கள் கடவுளுக்கு சமமானவர்கள். என் வைரமே, உன் வாழ்க்கையில் நடப்பது எதுவும் நீயாக விரும்புவதில்லை. எல்லாம் கடவுளின் விருப்பம்தான். ஒருவர் உன் வாழ்க்கையில் வருவதும் போவதும். எனவே வருவதை நினைத்து மகிழாதே, போவதை நினைத்து வருந்தாதே. அமைதியாக கடந்து செல் உன் பயணத்தை. நடந்தது, நடப்பது, நடக்கப் போவது எல்லாம் அறிந்து உங்களின் நிகழ்கால எதிர்கால நன்மைகளை கருத்தில் கொண்டுதான் நான் உங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்றேன். வேஷம் போடும் உறவுகளுக்கு மத்தியில் உண்மையான பாசம் தோற்றுத்தான் போகின்றது. மதி கெட்ட மனதிற்கு தெரியவில்லை அது பாசம் அல்ல, வேஷம் என்று. நீ எந்த இடத்தில் இருக்கின்றாய், உனக்கான பொறுப்புகள் என்னவென்பதை நீ உணர்ந்தாலே போதும். வாழ்க்கையில் தெளிவும் நற்பெயரும் விரைவில் உனக்கு கிடைத்துவிடும். நம் நிலை அறிந்து சிரிப்பவர்களை கண்டு கொள்ளாமல் இருப்பது தான் நமக்கு நல்லது குழந்தையே. சிறு வாய்ப்பு கை நழுவியதற்காக எதற்காக கலங்குகின்றாய்? உனக்கு நான் சூரியனைப் போல் பிரகாசிக்க வாய்ப்பு தரும்போது நீ ஏன் மெழுகுவர்த்தி வெளிச்சமாய் உருக நினைக்கின்றா? நம்பி இரு தங்கமே, நான் உனக்கானதை தருவேன். யார் உண்மையானவர்கள், யார் போலியானவர்கள் என்பதை காலம் மட்டுமே காட்டும். என் பிள்ளைகளின் பேராபத்துக்கள் உரிய நேரத்தில் எச்சரிக்கப்பட்டு நான் அதை தவிர்க்க செய்வேன். விவேகத்துடன் புரிந்து கொள்ளுங்கள். உங்களை காப்பதே எனது பொறுப்பு. இன்னும் எத்தனை நாட்கள் சாயப்பா இந்த நரக வேதனை என நீ கதறும் மனக்குமுறலை உணராமல் இல்லை நான். உன் கர்மத்தின் தீவிரத்தை குறைத்து விட்டேன். அது முடிய சிறிது காலமே உள்ளது. அதுவரை என் நாமத்தை உச்சரி. காலம் கனியும், அனைத்தும் நல்லதாகும். நீ எப்போதும் என் பார்வையில் தான் இருக்கின்றாய் என்பதை மறவாதே. அதற்காகத்தான் இன்று உனக்கு நான் காட்சி கொடுத்தேன். என் அனுமதி இல்லாமல் உன் நிழலை கூட யாராலும் தொட முடியாது குழந்தையே. எந்த சூழ்நிலையிலும் என் மீது மாறாத நம்பிக்கை வைத்திருந்தாய் என்றால் நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். எல்லோரிடமும் அன்பாய் பழகுவதை விட அளவோடு பழகினால் உறவுகள் நீடிக்கும். ஒருவருக்கு குப்பையாய் தெரியும் நீ அடுத்தவருக்கு பொக்கிஷமாக தெரிவாய். அது நீ இருக்கும் இடத்தை பொறுத்தது குழந்தையே. நம் மனதில் அன்பும் நேர்மறை எண்ணங்களும் சூழ்ந்திருந்தால் நம்மை மீறிய ஒரு சக்தி நிச்சயம் நம்மை காப்பாற்றும் என்பதே சத்தியமான உண்மை. தீராத பிரச்சனை என்று எதுவுமே இல்லை. துணிந்து செயல்படு. துணைக்கு உன் சாயப்பா நான் வருகின்றேன். அன்பு இல்லாமல் பேசும் ஆயிரம் வார்த்தைகளை விட உரிமையோடு திட்டும் ஒரு வார்த்தையில் இருப்பது தான் உண்மையான அன்பு. மனதைரியத்தை இழந்துவிட்டால் மனிதன் எல்லாவற்றையும் இழந்தவனாகின்றான். துரோகம் ஒரு முறைத்தான் மன்னிக்கப்படும், ஒவ்வொரு முறையும் மன்னிக்கப்படாது. உன்னை தள்ளிவிட ஒருவர் இருந்தால் உன்னை தூக்கிவிடவும் ஒருவர் இருப்பார் என்பதை மறந்து விடாதே. வாழ்க்கையில் பணத்தை தொலைத்தவர்களை விட பணத்திற்காக வாழ்க்கையை தொலைத்தவர்கள்தான் அதிகம். ஒருவரின் குணம் சரியில்லை என தெரிந்து கொண்டால் உடனே அவர்களை விட்டு நாம் ஒதுங்கி விடுவது நல்லது. இல்லையென்றால் அவர்களின் தரத்திற்கு நம்மையும் தாழ்த்தி விடுவார்கள். நமக்கு முக்கியத்துவம் இல்லை என்ற பட்சத்தில் முடிந்தவரை முகம் காட்டாமல் இருப்பதே நல்லது குழந்தையே. காலம் பேசாது, ஆனால் எல்லாவற்றிற்கும் காலம்தான் பதில் சொல்லும். என் வைரமே, எனக்கு இந்த வாழ்க்கையே பிடிக்கவில்லை என்று சோர்ந்து போகாதே. உன் வாழ்வில் கெட்ட கர்மாக்கள் இருந்தால் அதை அனுபவிக்க வேண்டும். யாரும் அதிலிருந்து தப்பிக்க முடியாது. ஆனால் நிச்சயம் அதன் பிறகு நல்ல வழி பிறக்கும். என்னை நம்பு. நான் உனக்கு பதிலாக உன் கர்மாவை நான் சுமப்பேன் குழந்தையே. நீ என்னிடம் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருக்கும் ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடக்கப் போகின்றது. அதற்கு நீ தயாராக இரு. அனைத்தையும் உனக்கு கொடுப்பதற்காக நான் வந்து கொண்டிருக்கின்றேன். எனது வருகைக்காக காத்து கொண்டிரு குழந்தையே. சுமைகளை கண்டு துவண்டு விடாதே. இந்த உலகத்தையே சுமக்கும் பூமியே உன் காலடியில்தான். உன் துன்பங்கள் யாவும் முடியும் நேரம் வந்துவிட்டது. இனி உனக்கு வசந்த காலமே. நீ தீய வழியில் சென்றால் நல்ல பாதைக்கு திரும்பிவிடு. இல்லையென்றால் இறைவனால் ஏதோ ஒரு வகையில் நற்பாதைக்கு வழிநடத்தப்படுவாய். அதில் பல துன்பங்களை சந்திக்க நேரிடும். சிந்தித்து செயல்படு குழந்தையே. உன்னுடைய நெடுநாள் வேண்டுதல்கள் நிறைவேறப் போகின்றது. நம்பிக்கையோடு இரு. உனக்கு இன்று ஒரு சத்தியம் செய்கின்றேன். நீ இழந்ததை உனக்கு மீட்டுத் தருவேன். நீ நினைத்தது அப்படியே நடக்கும். திடீரென்று ஒரு வசந்த காலம் வரப்போகின்றது. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன.
நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் சாயப்பா.